ரம்யா வந்து விண்ணடிக்காக வாங்குறது டெடி பேர். அதான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். டெடி ஃப்ரெண்ட்ஸ், டெடி. என் பொண்ணு அப்படிலாம் சொல்லாது. குட் கேர்ள். டான்ஸ் ஆடுமா முன்னே? டான்ஸ் ஆடுமா? அவர் டான்ஸ் ஆடுமா சொன்னா அவர் தூக்கத்தில் இருக்கிறாரு.
Hi friends.
Friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
இன்னைக்கு வந்து வெளியே கிளம்பிட்டோம்.
எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. இன்னும் இன்னும் நில்லு பாப்போம். நில்லுமா. அவ தூக்கத்தில் இப்போதான் எழுந்தா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அப்படின்னு சொன்னோடனே எழுந்துட்டா. அவ தூங்கினே வந்தா வண்டியில். அம்மா வீட்டுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி போகிறோம். வீட்டிலேருந்து பார்த்தீங்கன்னா பாதி தூரம் வந்துட்டோம். இது வந்து வீடூர் பார்க். இந்த பார்க்கை பற்றி நாங்கள் வீடியோலாம் போட்டிருப்போம். ரொம்ப வெயில் அப்படின்றதுனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் போகலாம். எப்பயுமே நேராக போயிடுவோம். ஆனால் ரொம்ப லாங்குன்றதுனால இடுப்பு வலி வேற எடுத்துக்கிச்சா. முன்னாடி வேற இப்போ தான் தூங்கினோம். அங்கேருந்து வரும்போது ஒரே அட்டகாசம் பண்ணியே இருந்தா. அதனால் கொஞ்ச நேரம் இங்கே கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் அம்மா வீட்டுக்கு போகலான்னு அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துருக்கோம். ஏன் இப்போ அம்மா வீட்டுக்கு அப்படின்னா பொங்கல் டைமுக்குள்ளே கூட போயிருக்கலாம். இப்போ ஏன் அப்படின்னா அக்காவுக்கு வந்து உடம்பு சரியில்லை. அம்மாவும் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் போயிடுவாங்க, ஒர்க் போயிடுவாங்க. அவள் தனியாக இருப்பா வீட்டில், பார்த்துக்க யாரும் இருக்க மாட்டாங்க இல்லையா? அதனால் ஃபீவர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளே நானே ஃபோன் பண்ணி வரேன்னு சொல்லியிருந்தேன். சரி ஒரு 2 நாள் கழிச்சு வா அப்படின்னு சொல்லியிருந்தா. அதனால சொல்லிட்டு பக்காவை பார்க்க தான் இன்றைக்கி கிளம்பியிருக்கோம் அம்மா வீட்டுக்கு. ஏன்னா
போயிட்டு ஏன்னா பசிக்குது குணா பயங்கரமா.
என்னதுன்னா என்ன ஒரு எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் நம்ம வீட்டுக்கும் பார்க்குக்கும், வீட்டுக்கு பார்க்குக்கும்?
காலைல சாப்பிட்டது மதியம் ஆயிடுச்சுல்ல.
ஒரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டர் இருக்கும்.
இரு, நான் போயிட்டு பஜ்ஜி வாங்கிட்டு வரேன். பஜ்ஜி வாங்கிட்டு வரேன்.
பஜ்ஜா? ஏங்க சாப்பிட்டு தீனா பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டுக்கிறே நீ? என்னென்ன பஜ்ஜி சொல்லு?
மிளகா பஜ்ஜியா?
முட்டை பஜ்ஜி. பொறுமையாக சாப்பிட்றதுனா முட்டை பஜ்ஜிலாம் பட்டுன்னு தொண்டையை அடிச்சுக்கும். சாப்பிட்டு சாப்பிட்டு.
பஜ்ஜி, மிளகா பஜ்ஜி.
ஸ்நாக்ஸ் வேறு லெவல் இதெல்லாம்.
பஜ்ஜி 20 ரூபா.
இதெல்லாம் மழை டைமில் சாப்பிட்டா சூப்பராக இருக்கும் தெரியுமா? 3 பஜ்ஜி 20 ரூபாயா? ஐயோ, என்ன இவ்வளோ ரேட்டு?
அந்த இடத்துல 5 ரூபாய் தானே ஒரு பஜ்ஜியா? கஷ்டம் வைக்கிறாங்க. அதிக பேர் வராங்கல்ல.
பார்க்கு ஃபேமிலியாக நிறைய பேர் வருவாங்க.
பொங்கல் டைம்ல செம்ம கூட்டம் வரும்.
அதுக்கு தான் இங்கே ரேட்டாக விற்கிறாங்க இந்த மாதிரி ரேட்டில். அதான் நம்ம ஊரில் வாங்குறதுல வேறு, ரெகுலர் கஸ்டமர் ஊர் உள்ளே இருக்கிறாங்க அப்படின்றதுனால ரேட் கம்மியாக விற்பாங்க. சாப்பிடு சீக்கிரமா.
விட்டு கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, வீடூர் டேம் உள்ள போயின்னு இருக்கோம் நாங்க.
நல்லா தண்ணி வரும் தெரியுமா?
ஆமா.
பூரா தண்ணி ஆயிடுச்சு.
அழகா இருக்குதுல. அதான்.
தண்ணி போவேதே இப்போ கல்லு
ஆறு. குணா, ஆத்து நாங்க நம்ம போகவே இல்லை தானே? ஆத்து நான் பார்த்துக்கோ, இதான் ஆறு.
ஆமாம், இப்போ நம்ம பஜ்ஜி வாங்கி சாப்பிட்டோம்ல, அதான் திருவிழா, ஆத்து திருவிழா. ஆமாப்பா, பின்ன ஆத்து திருவிழாலாம் அப்படிதான் வாங்கி சாப்பிடுவாங்க, சும்மா சுற்றுவாங்க, சாமி பார்ப்பாங்க, சாமி கும்பிடுவாங்க, அவ்வளோதான்.
சாமியா?
உடம்பு சரியில்லை எல்லாருக்குமே.
தீனா மோர்
ஐயா,
ம்
குடிக்கிறியா? சளி பிடிச்சதுன்னு சொல்லிட்டேன்.
ம் கூழ் இல்லை
பச்சை கொடுப்பாமா?
ஆ, அது வேச்ச மல்லாட்டையா?
ஆயக்கல்ல,
ஆ
இது பச்சை மல்லாட்டையா?
ஆ எது வேணா?
கொடுங்க கொடுங்க. பச்சை மல்லாட்டை தான் வேணும்.
கூழ் இல்லையா?
மோர் தான் இருக்கும்.
ஆயா போடலையா கூழ்?
ம்.
ஆ, மோர் குடிக்கிறேன்.
வெள்ளரிக்காய் எவ்வளோ ஆயா?
50 ரூபாய் அரை கிலோ.
அரை கிலோ 50 ரூபாயா?
அது பேர் வையா நீங்கன்னா ஒன்றா ரெண்டாம்மா?
ம். ஒன்று ஒன்று. பூசணிக்காய் பொங்கல் அது மாதிரி யாருன்னா கேட்பாங்களே, அதனால பூசணிக்காயெல்லாம் வச்சுருக்காங்க.
நான் ஏன் கடலை போடுறியா?
பொங்கலே முடிஞ்சிடுச்சு. ஆனால்
கடலை போடுற டெய்லியும் அன்னைக்கு ஒரு நாள் பார்த்தேன், ஆளே காணுமே.
ஆமாம். அண்ணாங்க நீ எத்தனை மணிக்கு வந்தா?
ம், மதியமாக இருந்தேன் நான்.
அவர் எப்பவுமே இந்த சைடு தான் போவாங்க வேலைக்கு
மதியமாக அந்த இப்படா
பொங்கலுக்கு முன்னாடி.
போனால்.
பொங்கலுக்கு முன்னாடி நான் ஒரு நாள் லீவ் போடலையா?
ஆ ஆ
ஒரு நாள் லீவ் போடலையா?
ம் தெரியல, இப்போ நான் வாங்கும்போது.
ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம வந்து ரம்யா வந்து வரும்போதே ஃபோன் பண்ணான். நான் ஃபோன் பண்ணேன், எங்கே இருக்கேன்னு. வீட்டில் இருக்கேன். நான் ஹாஸ்பிட்டலில் இருக்கேன். அம்மாவும் ரம்யா ஹாஸ்பிட்டல் போயிருக்காங்க போல். சரி வீட்டுக்கு வந்தாச்சு. வீடு பார்த்தீங்கன்னா இன்னும் எதுவும் க்ளீன் பண்ணவே இல்லை. அவள் ரொம்ப ஃபீவர் அப்படின்றதால எதுவும் க்ளீன் பண்ண முடியல. அப்படியே படுத்து தான் எழுந்து சாப்பிட்டு, அம்மாவும் இல்லையா, அம்மா சாப்பாடு ஆக்கி வச்சுட்டு போவாங்க, அவள் சாப்பிடுவாள். அம்மாவும் வந்து காலையில் போனாங்கன்னா அதோட காலையில் 6 மணிக்கு போனாங்கன்னா ஈவினிங் 4 மணிக்கு தான் வருவாங்க. அவங்களாலையும் உடம்பு இருக்கிற நிலைமைக்கு அவங்களாலையும் செய்ய முடியாது. இப்போ நம்ம தான் செஞ்சாகணும். அப்படியே வீடு க்ளீன் பண்ணிட்டு ரம்யா துணிலாம் கொஞ்சம் இருக்குது, அதை துவச்சி போட்டு குழம்பு வச்சு வச்சுட்டா அவள் வந்து சாப்பிடுவாள். வந்த பிறகு தான் அவள் ரிப்போர்ட்லாம் செக் பண்ணி பார்க்கணும், ஃபீவர் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. வாங்க ஃபஸ்ட்டு இந்த வீட்டு வேலைலாம் செஞ்சிடலாம். தீனா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ் வீடெலாம் பார்த்தீங்கன்னா நல்லா க்ளீன் பண்ணிட்டேன். இன்னும் பார்த்தீங்கன்னா ஆளை காணோம் எங்கள் அக்கா. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தீனா சாப்பிட்டுட்டு இருக்காரு. ஒரு பக்கம் வீட்டு வேலை முடிஞ்சது, ஒரு பக்கம் சாப்பாட்டு வேலை. கிள்ளி போட்ட சாம்பாரும் அதுக்கப்புறம் ஆம்லேட்.
ஆமாம், நான் உப்பே இல்லை.
உப்பு இல்லையா தீனா? இரு நான் டேஸ்ட்டு பார்க்குறேன். நீ எவ்வளோதான் உப்பு கொட்டினாலும் நீ உப்பு சாப்பிட்ற ஆளு. எனக்கு கரெக்டாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். நான் குழம்பு லைட்டாக செக் பண்ணி பார்த்தேன், குழம்புல உப்பு இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. கரெக்டாக நல்லா இருக்கா?
ம், சூப்பராக இருக்கு. ஆனால்
ஃப்ரெண்ட்ஸ் ரம்யா பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துட்டா. வந்து சாப்பிட்டா. ரம்யா நான் வச்ச குழம்பு நல்லா இருக்கா?
நான் வந்து சாப்பிடவே இல்லை.
நீ சாப்பிடலையா? அப்ப சாப்பிட்டது யாரு?
தீனா.
தீனா சாப்பிட்டு. இல்லை சாப்பிட்டு. ஃப்ரெண்ட்ஸ் ரம்யா பார்த்தீங்கன்னா ஒரே சிரிப்பாக இருக்கா. ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு இப்போ தான் வந்தாங்க. மேடம் மேடம் நான் வச்ச குழம்பு எப்படி இருக்குது?
நல்லா தான் இருந்துச்சு.
சாப்பிட்டியா?
சாப்பிட்டேன்.
ஆம்லேட் உடம்பு நல்லா இருக்கா?
ம்.
அதையும் சொல்லிடு, ஃபீவர் இப்போ எப்படி இருக்கு?
பரவாயில்ல, கொஞ்சம் தலை மட்டும் வலிக்குது.
அதனால தான் அவர் சிரிப்பா இருக்காரு, தலைவலி தான் இருக்காங்க. ஃபீவர் கொஞ்சம் இப்போ நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா ரம்யா வந்து மின்னலிக்காக வாங்குறது டெடி பேர். அதான் இப்போ அன்பாக்சிங் பண்ண போகிறோம். Teddy friends, teddy. திரு ரம்யா கட் பண்ணுற பாரு, இந்தாண்டா கட் பண்ணு.
எவ்வளோ பெருசுக்குதுன்னே தெரியல.
அவ ஆசை
பின்னாடி கூட பெருசா இருக்குமா?
கட் தெரியலையே.
ஆ. விழாம. ஐ, குத்திட்டு சிசரை வச்சு சதக் சதக்குன்னு.
ரெட் கலர் குத்துனா பேப்பர் தான் கிழியும், டெடி கிழியாது. சிஸ்டரால கட் பண்றது இப்ப கீசலாம். நீ கவர் வச்சுட்டு என்ன பண்ண போற?
ஓ, கையே எவ்வளோ பெருசுக்குது. காலா கை?
கையெல்லாம் நினைக்கிறேன்.
ஐயோ காலு. ஐயோ, எவ்வளோ பெரிய காலு.
இதை விட பெருசுலாம் இருக்குடி ரம்யா.
இன்ச்சிக்கார.
என்னடா இது இன்னும் வந்து என்ன இது நீட்டா?
வாவ், ரெட் கலர்ல. வாவ்.
ஐயோ, ஒன்றும் புரியலையே.
என்ன டெடி ஒரு மூச்சு சின்னதா இருக்கும் ஒரு.
ஏய் டெடி,
வாவ். என்ன பஞ்சு கம்மியா வச்சு?
பஞ்சு கம்மியா இருக்கு ரம்யா. இதோ காலில் அதிகமா இருக்குன்னு நினைக்கிறேன்.
இல்ல, பஞ்சு எடுத்துட்டு இருக்கிறாங்க உள்ள வைக்க முடியலன்ட்டு கவர்ல. இல்ல, குப்புன்னு தானே இருக்கும் வயிறு. வயிறு காலும் ஒரே சைஸ்ல இருக்குது.
பஞ்சு வேணும்னா நம்மளே வச்சுக்கலாம். பஞ்சு எங்க டெடி ஒன்று பழசு இருக்கு, அதுல இருந்து எடுத்து வயிற்றுல மட்டும் வச்சுக்கோ. ஆனா இதுதான் ஷேப்புன்னு நினைக்கிறேன்.
ம்.
பின்னாடி ஏன் தான் படுக்க வச்சுக்கலாம் இங்க. ஓகே, எப்படி இருக்கு இது?
வாவ்.
இங்க வாங்க வாங்க வா. ஃப்ரெண்ட்ஸ், நீ எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. கரெக்டாக இது என் ஹைட்டோட என் ஹைட்டாக பார்ப்போம்.
ஏன்
என் ஹைட்டோட இந்த ஹைட் தான் அதிகமாக இருக்குல்ல?
ஐ, இதுக்கு இன்னும் வயிறு காணோம். ஏதோ சமைச்சு.
இல்லை இல்லை, எல்லாம் என் வாய் வரைக்கும் வருது. Teddy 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 teddy, பெரிய டெடி தான். முன்னாடி கேட்டா தான் சர்ப்ரைஸ் ஆக மாட்டா. எது எடுத்தாலும் வாயில் தான் வச்சுப்பா. அவ வளர்ந்தா தான் இதை பாப்பா. அந்த ஆயெல்லாம் நாங்கள் வரும்போதெல்லாம் வீட்டில் தான் இருக்காங்க.
கொன்னுடுவேன் சொல்லு. கொன்னுடுவேன்.
என் பொண்ணு அப்படிலாம் சொல்லாது. குட் கேர்ள்.
கொன்னுடுவேன்.
டான்ஸ் ஆடுமா முன்னே?
இது டான்ஸ் ஆடு.
டான்ஸ் ஆடுமா? அவர் டான்ஸ் ஆடுமா சொன்னா அவர் தூக்கத்தில் இருக்கிறாரு.
டான்ஸ் ஆடு.
முன்னே ஐயோ ஐயோ அம்மா அழுவுதுமா, என்னாச்சுடி? என்னம்மா நான் சொன்னேன்ல அரை தூக்கத்தில் இருந்தா அழுவுன்னு.
விண்ணே விண்ணே.
அங்கே பாரு டெடி பேர் உனக்காக.
தாய் தாய் இதாய். தூக்கு, அரை
அவர் டெடிலாம் பார்க்குற ஆள் கிடையாது. தினா வந்த டயர்டில் பார்த்தீங்கன்னா சாப்பாடெல்லாம் செஞ்சு வச்சுட்டு சாப்பிட்டு எல்லாருமே தூங்கி காலையில் எழுந்துட்டேன். அம்மா ஒர்க் போயிட்டாங்க. அக்கா பார்த்தீங்கன்னா விநாயகர் வச்சுட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க. நாங்கள் ரெண்டு பேரும் அந்த சைடில் பார்த்தீங்கன்னா காஃபி போட்டு குடிச்சிட்டு இருக்கோம். காலை மார்னிங்.
அலங்கார பந்தலிலே டீயை ஊற்றி விட்டா ரம்யா.
என்னது என்ன பாட்டு டீ வேற ஊற்றிட்டா ஒரு கிளாஸு இங்கே வச்சிருந்தோம். நடந்து போனால அப்போ ஒரு கிளாஸுக்கு டீ வேற டம்மான்னு சாய்ச்சிட்டா வேற. அதனால் நான் ஃபுல்லாக குடிப்பேன். நானும் தினாவும் இப்போ பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணி குடிச்சோம். இதுலேயே பாதி பாதி. சூப்பராக இருக்குது வேற இன்னைக்கு காஃபி.
காலையிலே டீயை கீழே ஊற்றி.
பரவாயில்ல, எல்லாம் நல்லதுக்கே. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ரம்யாக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஃபீவர் பரவாயில்ல. 2 நாளாக தான் கொஞ்சம் ஜுரம் போல். நேற்று ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தால் இப்போ பரவாயில்ல. அவனும் பார்த்தீங்கன்னா எழுந்து பாப்பா கூட விளையாட ஆரம்பிச்சிட்டான். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா ஃபீவர் இல்லாட்டாலும் நல்லா பார்த்துக்கணும். அதுதான் என்னுடைய எண்ணம். அது பார்த்தீங்கன்னா
விநாயகர் சர்ப்ரைஸ் வந்து பேர்.
டெடி அது ஒரு ஓரமாக கிடக்குது. நைட்டு நான் தான் அதை வச்சுன்னு படுத்து தூங்கினேன் தெரியுமா. கை கால் போடுறதுக்கு ஈஸியாக இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் தீனா பிடிச்சிருக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
பாய்.